Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு தனத்தையும் மலரையும் கூப்பிட்டு, இங்க பாரு தனம் அக்கா, இங்க பாருங்கக்கா, என் வயிற்றுல குழந்தையோட அசைவு தெரியுதுக்கா அப்படின்னு சொல்லவும், என்ன தமிழே என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு தமிழோட வயிற்றுல கைய வச்சும் தலைய வச்சும் காதை வச்சும் பார்க்குறாங்க. குழந்தை அசைறது உதைக்கிறது எல்லாமே தெரியுது. தனம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா சூப்பருக்கா, பாப்பா உதைக்குதுக்கா, உன் பிள்ளை ரொம்ப சேட்டையாகத்தான் வருவா போல அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் தமிழ் மலர் தனம் மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சேதுவை பார்த்தா உள்ள வராரு. இங்க நடக்கிறத பார்த்துட்டு சேதுக்கு கவலையா இருக்கு. நம்மளும் நம்ம குழந்தையோட துடிப்பை பார்க்கணும்னு எத்தனை நாள் நம்ம ஆசைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பழசெல்லாம் நினைச்சு பார்க்குறாரு. நம்மளும் நம்ம குழந்தையோட அசைவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனா அதை வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடுறாரு. அடுத்து பார்த்தா இங்க தமிழ் வந்துட்டு படுத்திருக்காங்க. அதே சமயம் வெளியே மழை பெய்யறதுனால சேதுவும் வீட்டுக்குள்ள படுத்திருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா மலரும் தனமும் படுத்திருக்காங்க. சேதுவை பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்காரு. குழந்தையோட அசைவை பார்க்கணும், துடிப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது நினைச்சுக்கிட்டே தூங்காம படுத்திருக்காரு. அடுத்து பார்த்தா தமிழ் தூங்குனதுக்கு அப்புறம் சேது வந்து தன்னை கட்டுப்படுத்த முடியாம தமிழ் பக்கத்துல வந்துட்டு வயிற்றுல காதை வச்சு கேக்குறாரு. குழந்தையோட அசைவு தெரியுது. குழந்தையோட அசைவு தெரியுமே சேது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுறாரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு சேது கண்ணெல்லாம் கலங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறத முழிச்சி பார்த்துடுறாங்க. ஆனா முழிச்சத காட்டிக்கிடாம அவங்க கண்ணை மூடிக்கிட்டே தன்னோட வயிற்றுல சேது காதை வச்சு கேட்கறதையும் கையை வச்சு தொட்டு பார்க்கறதையும் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழும் கண்ணெல்லாம் கலங்கி போய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ள இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு இவர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் சேது பண்றத தனமும் மலரும் வந்துட்டு பார்த்துடுறாங்க. அக்கா பாத்தீங்களாக்கா, மாமா எப்ப பார்த்தாலும் மீசைய முறுக்கிக்கிட்டு வீராப்பா திரிவாரு, ஆனா உப்பம் பாருங்க புள்ளைய பார்க்கணும் புள்ளையோட அசைவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு புட்டு அக்கா தூங்கவும் திருட்டு போன மாதிரி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் மலர்கிட்ட சொல்லவும், விடு தனம் சத்தம் போடாத, ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் ரெண்டு பேரும் அமைதியா படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்து பார்த்தா கல்யாண வேலையெல்லாம் ரொம்ப பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, என்னடி கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, இவனுக்கு ஒரு கோடி ரூபாய் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பயப்படுறாங்க. எம்மா அதெல்லாம் போகாதுமா, ஏதாவது பண்ணி இந்த ஒரு கோடி ரூபாய் அவன் கைக்கு கிடைக்க விடாம பண்ணணுமா, இந்த கல்யாணமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி வராங்க. வந்துட்டு என்ன அத்தாச்சி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிய நக்கல் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏமதினி சொல்ல மாட்டீங்க, நீங்க இப்ப கோடீஸ்வரர் ஆக போறீங்க, அது போக போஸுக்கு ரெண்டாவது கல்யாணம் வேற பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஆமா ஆமா நாங்க இருக்கிறதுக்கெல்லாம் உங்ககிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. அதான் இன்னும் கல்யாணமே நடக்கலையே, கல்யாணம் நடந்தா பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி போயிடுறாங்க. இவளுக்கு என்ன திமிருன்னு பாத்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரிய திட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இங்க தமிழுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணுமே, இவன் ஒரு ஃப்ராடு, இந்த உண்மையை நம்ம எப்படியாவது நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு போஸ் வந்துட்டு, என்ன நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் என் கைக்கு கிடைக்க போகுது, நீ என்ன பண்ண போற? நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா செட்டில் ஆக போறேன், அந்த வேலைக்காரி மலர்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், இன்னும் டைம் இருக்குல்ல, விடிகிற வரைக்கும் எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. சரி நீ என்னதான் பண்றன்னு நானும் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸு போயிடுறாரு. அடுத்து பார்த்தா பொண்ணு வீட்டில இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரவேற்கிறாங்க. ஈஸ்வரி வந்துட்டு வாமா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய் நிறைய மருமகளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு வந்துட்டு மணமேடையில உட்கார்ந்துருக்காங்க.
போஸும் வந்துட்டு நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா கிட்ட குழஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு, மாமா என் பையனுக்கு ஒரு கோடி ரூபாய் தாரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லவும், எனக்கு தெரியும் ஈஸ்வரி, நான் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸை கூப்பிட்டு, போஸு இந்தாப்பா ஒரு கோடி ரூபாய் செக்கு, இந்த செக்கில் கையெழுத்து போட்டு தாரேன், இதை நீ வச்சிக்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டா காவியாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் அந்த நர்ஸு வந்துட்டு பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் கொடுத்தீங்கல்ல அந்த பிளட் டெஸ்டில் ஹெச்ஐவி ரிசல்ட்டு இப்பந்தான் வந்திருக்கு, அதில் அவருக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ்னு வந்திருக்கு மேடம் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டுட்டு அப்படியே அந்த பொண்ணு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா வந்து கரெக்டா பணம் கொடுக்க போகையில நிப்பாட்டிடுறாங்க. என்ன காவியா, எதுக்கு நீ இப்போ நிப்பாட்டுன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம், உங்க பையன் ஒன்றும் அம்புட்டு யோக்கியமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா பேசுறாங்க. என்ன காவியா திடீர்னு ஏன் இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு போஸும் அதிர்ச்சியாகி பாக்குறாரு. அப்பந்தான் போஸை வந்துட்டு அந்த பொண்ணு பலார் பலார்னு கன்னத்துல அறையுது. உங்க பையன் நல்லவனே கிடையாது, அவனுக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் அதை கேட்டுட்டு சேது ராஜாங்கம் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு. ஆமா, நான் இவருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறதுக்காக பிளட் டெஸ்ட்டு யூரின் டெஸ்ட் எடுக்க சொன்னேன். இவருக்கு ஏதாவது நோய் இருக்குமான்னு செக் பண்ணி பார்த்ததுல ஹெச்ஐவி இருக்குன்னு ரிசல்ட் வந்திருக்கு. அதை இப்பந்தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப சத்தமா கோபமா பேசிடுறாங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கமும் வந்துட்டு போஸை போட்டு அடிக்கிறாரு. அடுத்து பார்த்தா தமிழ், தமிழோட காலேஜ் மேடம் எல்லாரும் வாராங்க. சார் ஒரு நிமிஷம் சார், இன்னொரு உண்மை இருக்கு சார். என்ன விஷயம் அப்படின்னா தமிழ்ச்செல்வி தான் உங்க உசுரை காப்பாத்தி இருக்காங்க, இவரு கிடையாது அப்படின்னு சொல்லவும், என்னம்மா அடுத்தடுத்து ஏதேதோ சொல்றீங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும், சார் எங்களுக்கு இப்பந்தான் ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. அதாவது ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜை எங்களுக்கு அனுப்பி இருந்தாங்க. அதுல பார்த்தா தமிழ் தான் மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கா. அப்ப தமிழை இந்த போஸு தலையில அடிச்சு போட்டுட்டு அந்த மருந்தை அவன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு கோபம் வந்துருது. அப்பந்தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் வாராங்க. வணக்கம் சார், இந்த மாதிரி இவர் வந்து இந்த பொண்ணை அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்காரு, அதுக்காக நாங்க இவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டுட்டு அப்படியே ஈஸ்வரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயையோ, என்னென்னமோ சொல்லி என் பிள்ளைய மாட்டி விட பாக்குறியாடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துறாங்க. நிறுத்து ஈஸ்வரி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் புள்ள பண்ண தப்பெல்லாம் மூடி மறைச்சிட்டு இப்ப அவனுக்கு இன்னொரு கல்யாணம் வேற பண்ண பாக்குற. அதான பார்த்தேன் இவன் எப்படிடா திருந்தினான்னு. எனக்கும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. சரி, எப்படியோ நல்ல புத்தி வந்துருச்சுன்னு நானும் நினைச்சி இவனுக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி ஒரு கோடி ரூபாவும் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப உன் பிள்ளையோட லட்சணம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப கோபமா பேசுறாரு. சேது வந்துட்டு போஸை போட்டு அடிக்கிறாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா அவளை போட்டு அடிச்சு போட்டுட்டு மருந்து எடுத்துட்டு வந்திருப்ப, அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சேது அடிக்கிறாரு. அடுத்து பார்த்தா போலீஸ் வந்துட்டு போஸை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க.